ஏ அம்மா, என்னது இது மணி பத்து போல இருக்கு, இவ்வளவு நேரமா படுத்து உறங்கிட்டேன். ச்சே, ஒரு காப்பி கொண்டாந்து எழுப்பணும்னு கூட இந்த வீட்டுல யாருக்கும் தோணல. இவங்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. நாளை இல்லாத காலையில டிஃபனை சாப்பிட்டுட்டு மதியானம் சோறு சாப்பிட்டுக்கு ரெடியா இருப்பேன். ஆனா இங்க என்னடா என்னை யாருமே கண்டு மாட்டேங்கிறாங்க. இவங்கள
என்னடி தனியா பெண்ணாத்திட்டு இருக்க?
என்னது தனியா பெணாத்திட்டு இருக்கனா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
லூஸ் மாதிரி தெரியுது.
என்னது நான் லூசா?
என்ன நீ என்ன டைட்டா?
போதும் நிறுத்துங்க. சும்மா வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசுறீங்க அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். காலங்காலத்துல ஒரு காபி போட்டு கொடுக்கறதுக்கு என்னவா இந்த வீட்டுல வீட்டுக்கு கசக்குதோ? என் தம்பிக்காரன் என்னன்னா அந்த குட்டச்சியை கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்டே குறியா கிடக்கா. அவளும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. சரி, நீங்களாவது ஒரு காபி போட்டு கொண்டாந்து கொடுக்கலாம்ல?
நல்லா இருக்குடி உன் நாயம். கட்டின புருஷுக்கு பொண்டாட்டிக்கு தான் நீ காப்பி போட்டு தரணும். ஆனா நான் உனக்கு காப்பி போட்டு தரணுமா?
ஏன் போட்டு கொடுத்தா என்னவா? என்ன குறைஞ்சு போயிட்டு?
வேணாண்டி, நானே ஏற்கனவே கடுப்புல இருக்கேன். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அடிச்சு போடுவோம் பாத்துக்கே. ஏற்கனவே அந்த சரோஜ பொண்ணு வேற வீட்டு விட்டு போயிடுச்சுன்னு கவலையில கிடக்கேன். நீ வேற கடுப்பே தந்தே. காப்பி வேணுமா? காப்பி.
என்ன என்ன சொன்னீங்க? சரோஜா வீட்டை விட்டு போயிட்டாளா?
ஆமா, அவங்க அம்மா அப்பாவும் வந்து அந்த பொண்ணை அடிச்சுட்டு போயிட்டாவோ. நீ மாசமா இருக்க, அவ்வளவு மாசமா இருக்காளா? மாசமா இருக்கிற ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க கூடாதான். அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடு.
அடடா, எவ்வளவு சந்தோஷமான விஷயம். இந்த மனுஷன் சிரிச்சுக்கிட்டே சொல்லாம மூஞ்சி உருன்னு வச்சுட்டு சொல்றாரு பாரு.
என்னடி அங்க முணுமுணுத்து கிடக்குவா?
இல்லையே, முழுகாம இருக்கிறவங்க முகம் பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்களே, அது உண்மையா பொய்யான்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்.
உண்மையா பொய்யோ, அந்த பொண்ணு இங்கிருந்து போயாச்சு. இனி இந்த வீட்டுல சமைக்கிறது கூட்டுறது பெருக்கிறது எல்லாமே நீ எதான் இருக்கும்.
என்னது நானா? என்ன சொல்றீங்க? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? நான் தான் மாசமா இருக்கல, என்னைய போய் கூட்டி போயிருக்க சொல்றீங்க, சமைக்க சொல்றீங்க, துணி துவைக்க சொல்றீங்க. என்ன எதுக்காக இப்படி பாக்குறீங்க?
ம், நீ மாசமா தான் இருக்கியான்னு உன் முகத்தை உத்து பாக்குறேன். இங்க பாரு, குனிஞ்சு நிமிந்து நீ எந்த வேலையும் செய்ய வேணாம். நின்னுக்கிட்டே கொஞ்ச நேரம் ஏதாவது சமைக்கிற வேலை அந்த மாதிரி வேலை ஏதாவது சின்ன சின்ன வேலை செய்யலாம். மற்ற வேலை நாங்க செஞ்சுப்போம். இப்போதைக்கு இந்த வீட்டுல பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தா அது நீ ஒருத்திதே இருக்கே. அதனால கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்க. எனக்கு வர கடைக்கு போறதுக்கு நேரம் ஆகுது. தள்ளு.
அடச்சி, இந்த குட்டிச்சு போனாலும் எனக்கு குடைச்சல் குடிச்சு தான் போவா போல இருக்கு. சரியானவன். ஓஹோ, இந்த பெருசு இங்கதான் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கா. இதை எதையாச்சும் ஒன்று வெறுப்பேத்தனமே. என்னையா பெரிய மனுஷா, உன் மருமவாவை பிறந்து விட்டுக்கே போயிட்ட போல. என்ன அப்படி பாக்க? அப்ப உனக்கு விஷயம் எதுவும் தெரியாது போல இருக்கே. சரிங்க, இந்த வீட்டுல நீ ஒரு ஜட மாதிரி தானே இருக்க, அதை உங்ககிட்ட யாரும் சொல்லல போல. பாவம், உனக்கு எப்படி விஷயம் தெரியும்? எங்களை மாதிரி நல்லபடியா எழுந்திரிச்சு நடந்து ஆடி ஓடி பாடி தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுல நடக்கிற அத்தனை விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லி ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனா நீயே ஒரு இடத்துல புடிச்சு வச்சு பிள்ளையார் மாதிரி தானே உட்காந்துருக்கியா. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? சரி விடு, நானே சொல்றேன். வா மருமவ இந்த வீட்டை விட்டே போயிட்டே பாத்துக்க, இனிமேட்டு வரவே மாட்டாளாம். எவ்வளவு சந்தோஷமான விஷயம்ல.
போத நிறுத்து.
நிறுத்திட்டா போச்சு.
என்ன விதத்தை சொல்லிட்டு போறா? அப்ப சரோசா? விக்கி, விக்கி. அப்பா சொல்லுங்கப்பா. சரோஜா எங்கடா? அது அது வந்துப்பா, காலையில வந்து அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அவ வீட்டுல இருக்கட்டும்னு கூட்டிட்டு போயிருக்காங்கப்பா. ஏன் என்கிட்ட சொல்லல இதே? அப்பா போய் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. அதனாலதான் சொல்லல. எப்படி இன்னும் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் போகணும்ல, அதனால நான் அப்ப போய் அவளை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போய் காட்டிட்டு அப்படியே அது இங்கே கூட்டிட்டு வந்துருவேன்ப்பா. என்னமோ எனக்கு சரியா போயிடல. சரி பாத்துக்கோ. அதுல ஒண்ணு இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரோஜா போன கொஞ்ச நேரத்திலேயே என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா அவளுக்கு அப்படிலாம் எதுவுமே இருக்காது. அவங்க அப்பா அம்மா கூட போய் ஜாலியா சந்தோஷமா தான் இருப்பா. நான் தான் இங்க அவளை நினைச்சு வருத்தப்பட்டு கிடக்கும் போல.
மாப்பிள
என்ன மாமா கடைக்கு போலியா?
நீ ஆபீஸ் போலியா?
அது இல்ல மாமா, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு லீவ் போட்டுலான்னு பார்த்தேன்.
தலை வலிக்குதா? ஏன் மாப்பிள உன்னை நீயே போய் சொல்லி ஏமாத்திக்கிற? நானும் பார்த்துதான் இருக்கேன். காலையில தங்கச்சி போகும்போது உன் முகமே வாட்டமே சரியில்லை. இப்போ உங்க அப்பா கூட பேசும்போது அப்போ உன் முகம் வாட்டமே சரியில்லை. ஆனா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் தெரியுது. நீ நினைச்சிருந்த சரோஜாவை இங்கிருந்து அனுப்பியே இருக்க மாட்டியே. இந்த சாங்கிய சம்பிரதாயம் இதெல்லாம் நீ மதிக்கவும் மாட்டே. அப்படி இருக்கையில நீ எதுக்காக தங்கச்சி இங்கிருந்து அனுப்பி விட்ட சொல்லு பாப்போம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாமா, வேற ஏதாவது விஷயமா இருந்தா பரவாயில்ல. இது குழந்தை விஷயமாச்சே, அதனால தான் மத்தவங்க பேசும்போது குறுக்கு பேச வேணா நானும் அமைதியாயிட்டேன். அவங்க அம்மா கூட்டிட்டு போறேன்னு வந்து நிக்கிறாங்க, நம்ம எப்படி அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியும்? அதனால தான் நானும் அமைதியா இருந்தேன்.
இல்ல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. அவங்க சொல்றபடியே வச்சுக்கிடுவோம். மாசமா இருக்கிறவங்க ஒரே வீட்டுல தங்கக்கூடாது, முகத்தை பார்க்க கூடாதுன்னா அப்ப ஆஸ்பத்திரிக்கு போகையில அங்க மாசமா இருக்கிறவங்க எல்லா பொண்ணுங்களும் வரதானே செய்வாங்க. அப்ப அவங்க முகத்தை பார்க்கலாமா? அப்ப ஒன்னாகாதோ?
அது
ஆஸ்பத்திரியில எல்லா மாசமான பொண்ணுங்களும் ஒரே இடத்துல தான் உட்காருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பாத்துக்கிடுவாங்க. அப்பெல்லாம் குழந்தைக்கு ஒன்னும் ஆகாதே. அதே வீட்டுல இருந்தா மட்டும் ஆகுமோ? இந்த கேள்வி உனக்கும் கேட்க தெரியும், எனக்கு நல்லா தெரியும். சொல்லு மாப்பிள்ள, என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள? இங்க பாரு மாப்பிள்ள, இதுக்கு முன்னாடி இருந்து இப்ப வரைக்கும் ஒரு மாமாவா இல்லாம உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாவோ தான் நான் இருந்திருக்கேன். உனக்கே அது தெரியும்ல. இப்பதான் கொஞ்ச நாளா சண்டை போட்டு நம்ம பிரிஞ்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி ச- சந்தோஷமா இருந்தோம் உனக்கும் தெரியும்ல. சொல்லு மாப்பிள்ள, எதுவா இருந்தாலும் மனசு விட்டு சொல்லு, என்னாச்சு?
அதான் மாமா நான் சொன்னனே, அவங்க அம்மா சொன்னாவுல ஒரே வீட்டுல ரெண்டு பேர் இருக்க வேணான்னு யாராவது ஒருத்தர் கொஞ்ச நாள் இருக்க சொன்னாங்க. அதான் அது அக்கா இம்புட்டு நாள் கழிச்சு இப்பதான் மாசமாயிருக்கு, அதனால அக்கா வெளியே அனுப்ப முடியாதுன்னு சரோஜா நீ உங்க அம்மா வீட்டுல போய் இருன்னு சொன்னேன். அதுக்குதான் அவ சண்டை போட்டுக்கிட்டா. அது உங்களுக்கு தெரியும்ல, அக்கா பண்ண காரியத்துல அவளுக்கு ஏற்கனவே இன்னும் கோவமா தான் இருக்கா. இப்ப திடீர்னு நான் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால அவ இன்னும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டா.
அவ சொல்றதுல என்ன மாப்பிள்ள தப்பு இருக்கு?
ஆமா
மாப்பிள்ள வாண்ட ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். இதுக்கப்புறமும் சரோஜாவும் நீ சண்டை போட்டு பாக்குறது என்னால அமைதியா இருக்க முடியல. அதுக்காக தான் சொல்ற பாத்துக்க. நீ வெளிநாட்டுல இருந்து வேலை செஞ்சு மாசம் மாசம் காசு அனுப்பும்போது ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு அவ மத்த செலவு வீட்டு செலவுன்னு எல்லா செலவும் பண்ணிட்டு கிடந்தா. இவ்வளவு ஆஸ்பத்திரிக்கு போய் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பார்த்து குழந்தை பிறக்காம கிடைக்கன்னு நானும் நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே வருத்தப்பட்டோம். என்ன பிரச்சனைன்னு அவ என்கிட்ட எதுவும் சொல்லவும் இல்லை. அதனால அவ ஆஸ்பத்திரியில பார்த்து அந்த ரிப்போர்ட்லாம் கொண்டு போய் வேற ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிட்ட கேட்டு விசாரிச்சு பத்தி அப்பதான் அவங்க ஒரு உண்மை சொன்னாங்க. இந்த ஜென்மத்துல அவளுக்கு குழந்தையே பொறுக்காதான்.
என்ன சொல்றீங்க மாமா?
ஆமா மாப்பிள்ள, அந்த ரிப்போர்ட்ல அப்படிதான் சொன்னாங்க. எவ்வளவு எடுத்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் வேஸ்ட் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் அவ ட்ரீட்மெண்ட்டே பார்க்கறது விட்டுவிட்டு உன்கிட்ட ஆஸ்பத்திரி போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காசை பூரா வட்டிக்கு வாங்கி விட்டுருந்துருப்பா போல. இந்த விஷயம் எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரியும். ஆனாலும் இப்ப அவ மாசமா இருக்குன்னு சொன்ன மனசெல்லாம் அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம அப்பா வாயிட்டோம்னு சொன்னா யாருக்கு தான் ஆசையா இருக்காது சொல்லு பாப்போம். அதே மீறி அவ சொல்றதுலாம் உண்மை நினைச்சு நானும் சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா அன்னைக்கு ஆஸ்பத்திரி போனப்போ டாக்டர் என்ன தெரியுமா சொன்னாங்க, அவ வயித்துல குழந்தை இருக்கிற மாதிரியே தெரியலையே, குழந்தையே தெரியலையேன்னு சொல்லிட்டாங்க.
என்ன?
ஆமா மாப்பிள்ள, ஆனா அவளை கேட்டா நான் மாசமா தான் இருக்கேன் எனக்கு தெரியும்னு சொல்லுதா. அதனால அந்த டாக்டரே அவ மனசு கஷ்டப்படுத்த வேணாம்னு ஒரு வாரம் கழிச்சு வாங்க, அப்போ ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், இது வந்தாலும் அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேணாம் தான் நான் அமைதியா இருந்தேன். ஒருவேளை அவ மாசமா தான் இருக்காளேன்னு என் மனசுக்கு இப்ப டவுட் வேற இருக்கு. ஆரம்பத்துல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, இருந்தாலும் அவ சொல்லும் போது அவ ஆசையை நமக்கு எடுக்க கூடாதுன்னு நான் அமைதியா இருந்தேன். இப்ப இவ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு உண்மையிலே சந்தேகமா இருக்கு, அவ மாசமா தான் இருக்காளான்னு.
அது வ- வ- வந்து இந்த விஷயத்துல எ- அக்கா போ- போய் சொல்ல மாட்டாங்க மாமா.
அதனாலதான் நானும் அமைதியா இருக்கேன். ஒருவேளை உன் அக்கா மட்டும் இந்த விஷயத்துல போய் சொல்லியிருந்தாலும் வையே, அப்புறம் அடுத்த நிமிஷம் அவ அத்தனை பேருக்கு முன்னாடியும் பொணமா தான் இருப்பா. எந்த பொண்ணு சொல்லக்கூடாத ஒரு பொய்யை இவ சொல்லியிருந்தா அதுக்கப்புறம் இவ உயிரோட இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. கண்டிப்பா அடிச்சு போட்டு நானும் ஜெயிலுக்கு போனாலும் போயிடுவான் மாப்பிள்ள. இதெல்லாம் எதுக்காக உன்கிட்ட சொல்றேன்னா, இதை நினைச்சு உன் அக்கா மாசமா இருக்காருன்னு நினைச்சு நீ சரோஜா கூட சண்டை போட்டிருக்காத, அதுக்காக தான் சொல்றேன். ரெண்டு பேரும் மாசமா இருக்கிற ஒரே வீட்டுல இருந்தா ஆபத்து. அப்படி பாக்கையில எனக்கு என்னமோ உன் அக்கா மாசமா இருப்பாருன்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அதனால சரோஜா இந்த வீட்டுல இருக்கிறதா நல்லது.
மாமா நீங்க சொல்றதுல நம்பவும் முடியல, நம்பாவும் இருக்க முடியல. எதுக்கு வம்பு? பேசாம வாங்க, நம்ம அக்காவை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணி பாத்துருவோம்.
அதுதான் எனக்கு சரின்னு படுத்தி. ஆனா அவதான் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாளே, நான் என்ன செய்ய? ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி தப்பிக்க தான் பாக்குறா. அதனால அவ மேல எனக்கு இன்னும் சந்தேகமா அதிகமாயிட்டா போகுது. எது வந்தாலும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணாம அவ மேல கை வைக்க கூடாதுன்னு தான் நான் அமைதியா இருக்கேன்.
அப்ப சரி மாமா, ஒண்ணு பண்ணுவோம். ம், நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம்னு அவகிட்ட சொல்ல வேணாம். சொல்லாம அவ அழைச்சிட்டு போவோம். கடைசி ஆஸ்பத்திரிக்கு போய் அவளுக்கு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அப்போ உண்மை தெரிஞ்சிரும்ல. ஒருவேளை அக்கா மாசமா இருந்தா அவ இந்த வீட்டுல மகாராணி மாதிரி நான் பாத்துப்பேன். ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி அவ போய் சொல்லியிருந்தா அடுத்த நிமிஷம் என் சுயரூபத்தை அவ பாப்பா.
சரி மாப்பிள்ளை, நீ சொன்ன மாதிரி நான் அவகிட்ட ஏதாவது ஒரு சொல்லி அவளை கூட்டிட்டு வரேன். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம்னு அவளுக்கு தெரிய வேணாம், அங்க போய் பாத்துக்கிடுவோம்.
சரி, நானும் உங்களோட வந்தா கண்டிப்பா அவளுக்கு சந்தேகம் வரும். நீங்க ஒண்ணு செய்யுங்க, அவகிட்ட ஏதாவது சொல்லி சர்மிஷன் வாங்க. நான் அதுக்குள்ளார ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன். அப்பதான் அக்கா போன உடனே நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்க கரெக்டா இருக்கும். நான் முன்னாடி போறேன், நீங்க எப்படியாச்சும் அவகிட்ட பேசி பின்னாடி கூட்டிட்டு வந்துருங்க.
சரி மாப்பிள்ள. அடியே சனியை முடிச்சு சொல்லு ராதிகா, உன்னால உன் தம்பி வாழ்க்கையில இன்னும் எவ்வளவு கஷ்டம் அனுபவிக்க போறான்னு தெரியல. எப்படியோ உன் வண்டவளை எனக்கு தண்டவலை ஏறி போதுடி. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் உண்மை என்னன்னு அத்தனை நாங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை நீ மாசமா இருந்தா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை பொய் சொன்னியோ அங்கேயும் உன் கதையை முடிச்சுக்கிட்டு வந்துருவேண்டி. இதோ வரண்டி என் செல்லக்குட்டி ராதிகா, வர்றேன் வர்றேன் இரு. ராது, ராதுமா.